Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இன்றைக்கு நம்மளுடைய இருதயத்தை குறித்த காரியங்களை நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோம்ல. இன்றைக்கு கர்த்தர் கொடுக்கிற வார்த்தைக்கு நேரா போகலாமா? சங்கீதம் 86ஆம் அதிகாரத்தின் 11வது வசனம். கர்த்தாவே, உமது வழியை எனக்கு போதியும், நான் உமது சத்தியத்திலே நடப்பேன், நான் உமது நாமத்திற்கு பயந்திருக்கும்படி என் இருதயத்தை ஒருமுகப்படுத்தும். இதுல அந்த கடைசி வார்த்தை எனக்கு ரொம்ப பிடித்திருந்தது. நான் உமது நாமத்திற்கு பயந்திருக்கும்படி என் இருதயத்தை ஒருமுகப்படுத்தும். அப்படின்னா என்ன? நம்மளுடைய இருதயம் அலைப்பாய்ந்து கொண்டிருக்கிறது. ஆண்டவரே, அதை ஒருமுகப்படுத்தும் என்று தாவீது கர்த்தரிடத்துல கேட்கிறார். தாவீது கேட்கிற அதே ஜெபத்தை நம்மளும் கேட்கலாம். ஆண்டவரே, எங்களுடைய இருதயத்தை ஒருமுகப்படுத்தும். அதற்கு முன்பாக இருக்கிற ஒரு வார்த்தை, உமது நாமத்திற்கு பயந்திருக்கும்படி என் இருதயத்தை ஒருமுகப்படுத்தும். இப்போ முதலாவது, உலகத்தின் காரியங்களுக்கு அலைப்பாயக்கூடாதபடிக்கு ஆண்டவரே என் இருதயத்தை ஒருமுகப்படுத்தும் என்று ஆண்டவரை நோக்கி கேட்கலாம். ரெண்டாவது, ஆண்டவருக்கு பயந்திருக்கும்படி நம்மளுடைய இருதயத்தை ஒருமுகப்படுத்த வேண்டும் என்று ஆண்டவரிடத்துல கேட்கலாம். ஆண்டவருடைய நாமத்திற்கு பயந்திருக்கணும். இங்க பாருங்களேன், நம்ம கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இருந்தா தாங்க எப்பவுமே விழிப்பா இருக்க முடியும். ஆண்டவருடைய பிள்ளைகளா நம்மளால நடந்து கொள்ள முடியும். விழுந்து விழுந்து எழுந்து கொள்கிறவர்களா அல்ல, நான் ஆண்டவருடைய கரத்தை பிடிச்சி நடக்கிறவங்களா நம்மளால முடியும். அப்போ இன்றைக்கு நம்ம ரெண்டு காரியத்துக்காக ஜெபிக்க போறோம். என்ன? கர்த்தருடைய நாமத்துக்கு பயந்திருக்கும்படி நம்மளுடைய இருதயம் ஒருமுகப்படணும். ரெண்டாவது காரியம், உலகத்தில் இருக்கிற அழிந்து போகிற காரியங்கள்ல நம்மளுடைய இருதயம் அலைப்பாயாதபடிக்கு அதை ஒருமுகப்படுத்தணும். கர்த்தரிடமாய் ஒருமுகப்படுத்தணும் சொல்லி ஆண்டவரை நோக்கி நம்ம ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, எங்க இருதயத்தை ஒருமுகப்படுத்துங்க ஆண்டவரே. ஆண்டவரே, எங்களோட நோக்கம் ஒரு முகமாய் இருக்கட்டும் ஆண்டவரே, உண்மையிலே ஒரு முகமாய் இருக்கட்டும் ஆண்டவரே. அலைப்பாயாதபடிக்கு எங்க இருதயத்தை ஒருமுகப்படுத்துங்க. உங்களுடைய நாமத்திற்கு பயந்திருக்கும்படி எங்களுடைய இருதயத்தை ஒருமுகப்படுத்துங்க. தாவீதுடைய ஜெபத்தை கேட்டு என் கர்த்தர் அவனுடைய இருதயத்தை ஒருமுகப்படுத்தினது உண்மையானால், இந்த நேரத்துல நானும் ஆண்டவரே என்னோடு இணைந்து அருமையான சகோதர சகோதரிகள் எல்லாரும் இணைந்து ஜெபிக்கிறோம். எங்க இருதயத்தை ஒருமுகப்படுத்துங்க, அலைப்பாய விடாதீங்க. ஒரு வாலிப சகோதரி, ஒரு திருமணமான ஒரு சகோதரியை பார்க்கிறேன். உங்க இருதயம் அலைப்பாய்ந்து கொண்டிருக்கிறது. தவறான காரியங்களில தவறான செயல்கள், அது உங்களுக்கும் ஆண்டவருக்கும் வெளிச்சம். அந்த காரியத்துல அலைப்பாய்ந்து ஐயோ பயமா இருக்கு பயமா இருக்குன்னு சொல்றீங்க, ஆனா அது இனிமையா இருக்கு என்பதுல நீங்க பிரியப்படுறீங்க. இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, கர்த்தருடைய நாமத்திற்கு பயந்திருக்கும்படி நம்மளுடைய இருதயத்தை ஒருமுகப்படுத்தணுமா. கர்த்தர் அருவருக்கிற காரியங்களை விட்டுவிட கர்த்தர் சொல்லுகிறார். அப்பா, எங்க இருதயத்தை ஒருமுகப்படுத்துங்க ஆண்டவரே, உங்களுடைய நாமத்துக்கு பயந்திருக்கும்படி எங்களுடைய இருதயம் ஒருமுகப்படுவதாக. இந்த இரவில ஆண்டவரே எங்களுக்கு கொடுத்திருக்கிற பெற்றோர்களுக்காய் நன்றி. அவங்களுக்கு நல்ல சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் நீங்க கட்டளையிடுங்க ஆண்டவரே. அவங்களுடைய கால்கள் இடராதபடிக்கு என் கர்த்தர் அவர்களுடைய கால்களை பலப்படுத்துங்க. அவங்களுடைய குடும்ப ஆண்டவரே அவங்களுக்கு நல்ல உண்ண உணவும் உடுக்க உடையும் நல்ல ஆரோக்கியத்தையும் என் கர்த்தர் கட்டளையிடுவீராக. உடனிருந்து வழி நடத்துங்க. காலை எழுந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.